அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. உங்கள் TN driver Ibrahim. அன்புள்ள தமிழ் சொந்தங்களே, 10 நாளாக விடாமல் நைட்டும் பகலும் போனு. உண்மையிலேயே நான் இந்த பக்கம் போனோம்னா அவர் அந்த பக்கம் ஒரு 200 கிலோமீட்டரில் இருப்பார். பாய் எங்கே பாய், நைட் 12 மணி போன் வரும். ஏன் தெரியுமா? நான் சிங்கிளாக ஓடுறேன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. நம்ம விஜயகோபாலபுரம், பெரம்பலூர் மாவட்டம், அவர்கிட்ட கேட்டிருக்காப்புல. அவர் ஃப்ரெண்டு தான் நம்ம செந்தில் பாலா அண்ணன். ஒரு தடவை 3 மணிக்கு சுக்காப்பி குடிச்சல, அதே கம்பெனியில் தான் இவரும் ஓடுறாரு. இந்த பாயை பிடிக்க முடியல, எங்கே பிடிக்க முடியலன்னா நான் புளியா பாயுறதுக்கு அப்படின்னேன். புரியுதா? அந்த பக்கம் அவர் பாருங்க, அவர் வண்டியெல்லாம் கொண்டு வந்து ஏற்றி உட்கார வச்சிருக்காரு. அத்திப்புங்கிற ஊரில் சாப்பாடுக்கு வந்தேன். கரெக்டாக ஃபோன் பண்ணார், எங்கே வரீங்க, இங்கே வாங்க, இங்கே நில்லுங்க, நான் வாரேன்னு. நின்னார், வந்தேன். என் வண்டியை பாருங்க எங்கே நிற்குதுன்னு தூரம் தள்ளி விட்டுருக்கேன். இங்கே பாருங்க, தெரியுதா? அந்த பக்கம் போகிற மாதிரி விட்டுருக்கேன். ரியாது நான் போகிறேன், அப்படி விட்டுருக்கேன். இங்கே பாருங்க, அங்கேருந்து இங்கே நான் ஓடி வந்தேன் கிராஸ் பண்ணி. சரி, ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு நம்ம அவர்கிட்டயே கேட்போம். அவர் எந்த ஊர் என்னன்னு சொல்லுவார். ரொம்ப காலமாக சப்ஸ்கிரைபராம், பார்க்க முடியலன்னு இருந்திருக்காரு. இன்னைக்கு நல்ல ஒரு சான்ஸு, 2 பேரும் சந்தித்தோம். அவர்கிட்டே கேட்போம். அண்ணே வணக்கம்.
வணக்கண்ணே.
எந்த ஊர் முதல்ல அதை சொல்லுங்க, உங்க பேரை சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க.
என் பெயர் பிரதாப் கோஷி.
ஓகே.
நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டம்.
சரி.
Monday market.
சரி, ஓகே. Monday market.
Monday market.
சரி, ஓகே. திங்கள் சந்தை.
திங்கள் சந்தை.
ஓகே.
சேனவலை.
சேனவலை. சரி, ஓகேண்ணே. நீங்க அல்மரை கம்பெனியில் ஓடுறீங்க?
அல்மரை கம்பெனியில் ஓடுறேன்.
அப்படியா?
ஆமாம்.
நீங்க எத்தனை நாள் என்ன பார்க்கணும்னு சொல்லி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க எப்படி?
நான் 4.5 வருஷமாட்டு நான் உங்களை வந்து நான் இது பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
சேனல்ல பார்க்குறீங்களா? வீடியோ பார்க்குறீங்களா?
எல்லா வீடியோவும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் எல்லாத்தையும் அந்த பலூன் அது இதுன்னு எல்லா விஷயமும் அண்ணன் போடுறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
அப்போ நான் வந்துக்கிட்டு கோஸ்டர் பஸ் ஓடிட்டு இருந்தேன்.
சரி.
ட்ரெய்லர் ஓடணும்னு ரொம்ப ஆசை.
சரி.
அப்போ இப்படி பார்ப்பேன், நம்ம எல்லாம் இந்த வண்டியெல்லாம் ஓடுவோமாடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் சரி ஓகேன்னு நிறைய வேலைகளை அண்ணன் சொன்ன மாதிரி கற்றுக்கிட்டு அப்புறம் அல்மராயில் இப்போ நான் வந்துக்கிட்டு டிரைவராக ஹெவி டிரைவரு.
வந்திருக்கேன்.
நான் வந்து லாங் ஓடுறேன்.
சரி, ஓகே, நல்லபடியாக இருங்க. என்ன பண்ணுறிய?
கஞ்சி. கஞ்சி இதுதான் நம்ம ஒரு கஞ்சி.
வெள்ளை பூண்டு, வேற என்ன?
பயறு.
வெள்ளை பூண்டு, பயறு, கஞ்சி.
ஆமாம், ரைஸ், பயறு கஞ்சி.
நீங்களும் அந்த பட்டை திட்டின அரிசியை தான் போட்டிருக்கிய? ஏன்னா பிரவுன் அரிசி மாத்திர வேண்டியதானே?
கடையில் கிடைக்கல.
ஏன் பிரவுன் அரிசிக்கு இருக்கு, எல்லா பக்கமும் இருக்கு. நாங்கள் எப்படி சாப்பிட்றோம் இப்போ?
அது சரி,
புரியுதா?
சரி, நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு என்ன சொல்ல வரும்னா, ஆரோக்கியமான சாப்பாடு. வெளிநாட்டுல மொத்தத்துல இருக்கிறவங்க ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடணும்.
ஆமாம். சரி.
கண்ட அந்த எண்ணெய் ஐட்டங்கள் அது இதுன்னெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சரி.
இது ஒண்ணு.
சரி.
ரெண்டாவது என்னன்னா, வண்டி ஓட்டுறவங்க தூக்கத்தை வந்துக்கிட்டு மேக்சிமம் தூக்கம் வந்துடுச்சுன்னா ஒதுங்கி தூங்கிருங்க.
சரி. ஆ. சரி.
ரெண்டு.
ஆ.
மூணாவது என்னன்னு சொன்னா, ஒரு சில மக்களுக்கு, ஒரு சில டிரைவர்மார்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, மினிமம் ஸ்பீடு 75லயாவது போங்கய்யா.
ஆ. ஆ.
அதுக்கு குறைஞ்சு போயாச்சுன்னா எக்ஸ்பிரஸ் வண்டியை நாங்க எல்லாம் என்ன பண்றது?
ஆமாம்.
அதனால அதை கொஞ்சம் கருத்துல கொண்டு இது பண்ணுங்க.
உங்களுக்கு அதுலேயும் பாதிச்சிருக்கேன்னா?
ஆமா, பரமண்டே லைன் கட்டிட்டு போறதுதான்.
ஆமாம்.
ஐயோ, எப்ப போய் சேர்றது?
சரி, ஓகே.
கொடுக்குற டைமுக்கு போய் சேர முடிய மாட்டேங்குது.
சரி.
அப்படி
சரி, ஓகே. வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லாம வேற பாய்க்கு சேனலை வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படி. ஆமாம்.
இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு இனி ஆள் இருக்காது. ஏன்னா இவர் வந்து அவ்வளோ டோட்டலாட்டு நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே. ஓகே. சரி அண்ணா, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. சரியா?
சரி, ஓகே, கண்டிப்பா.
சந்திப்போம். ஓகே மக்களே, முடிச்சிட்டாரு ஒரு பிடி. இப்படிதான் முடிஞ்சது. அவருடைய மனசு சந்தோஷம் தீர்த்து வச்சுட்டேன். ஓகே, நன்றி.